Thank you.

ஏழு எடுக்க எந்த மதி குடும்ப குமார மாய நீ மனித பிள்ளைவோ தள்ளி பிள்ளைவா கோடி பிள்ளை பிள்ளை பழைய பிள்ளை அம்மா பிள்ளை பேசு அனுப்ப எந்த மந்த பிள்ளைங்க உங்க சாட ನೀವು ಸೋಳಪ್ಪ ಸೋಳಪ್ಪ ಮಾೇಜಾ ನೀ ಮಾೇಜು ಜೇಜಾ మా అత్త ఎలా ఎలవైంది పూవరయ్య నా పేరు ఎరకల నాన్సారి ఎరకల నాన్సారి ఏమి పోతున్నావమ్మా పూర ఎరక చెప్పుకుంటూ వస్తాను ఆ చిన్న చెప్తా చిన్న చెప్తా చిన్నకి చెప్తా పెద్దానికి చెప్తాము చెప్తాము చెప్పాను చెప్పాలి ఎందుకు చెప్తా పెట్టే మన చెప్తాను நீரையா் போய் மக ஆள் போய் மகிழ்ச்சி போய் பெல்ல போய் இந்த பிள்ளைங்க போய் மாவெண்டா அத்த போய் தண்ணி போய் எவரு போய் அமௌண்ட்டு எண்டி போய் போய் துண்பாக்கே போய் போய் அம்மா அங்கே பூர்வாசம் மொத்தம் எது போதா இங்கே இங்கே சென்டா இங்கே நானே

ஆයனா மஞ்சோனார் மீனா எதுக்கு நான் எனக்கு சோறு இது நேத்து பக்கத்துல மோமோ லிகிடா போயி பொங்கல் வாசம் மூசுனோம் ஆமா மோமோ ஐயா ஆ டக்க ERR உள்ளமா தண்ணி பண்ண குடுங்க சாரி கொண்டே வச்சேதுன்னு என்னமா மோமோ இந்ததுல ஐயனா போறேன்னா தட்ட கட்டுண்டா மீதல இருக்குல்ல போறேன்னா கட்டுண்டா மாய்นంటే బంగారం మా ఆయనంటే చెప్పండి అమ్మా ఇప్పుడు మా అప్పుడు ఎట్లా మరికాయ అట్లా అందంగా ఉంది కాబట్టి నేను ఎక్కడ చెప్పుకుంటా వచ్చి సంపాదించి మా ఆయనను చేస్తానని అమ్మా నీ ఊరు మంచిగుంది నీ పేరు మంచిగా మరి లోపల ఎట్లుందా మనం కాదు